ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்ட்ரஸ் வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுனால அவங்க வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. என்ன சீரியல் அண்ட் எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இது கொஞ்சம் லேட்டான அப்படின்னா முன்னாடியே உங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட் வந்துச்சு. நான் இன்னைக்கு தான் நோட்டீஸ் பண்ணேன். ஸோ ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல ஜீ தமிழ்ல போயிட்டு இருக்கு. 1:30 ஸ்லாட்ல மௌனம் பேசியதே சீரியல். இதில் பத்மாவதி அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் பரணி இளங்கோவன் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பிரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸ் பேக்கே அப்டேட் கொடுத்துருந்தேன். ஆல்ரெடி வந்து இவங்க இந்த சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க சன் டிவியில் புன்னகை பூவே அப்படின்ற சீரியல். ஸோ மேபி அந்த சீரியல் இருந்து குவிட் ஆவாங்க அப்படின்னு நினைச்சு, பட் இந்த சீரியல் அவங்க பண்ணதே வந்து எனக்கு ஞாபகத்திலே இல்லை. இப்போதான் ஞாபகமே வந்துச்சு. இன்னைக்கு அந்த எபிசோடு மௌனம் பேசியதே பார்க்கும்போது தான் எனக்குமே தெரிஞ்சு இவங்க என்ன நியூ என்ட்ரியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரெஃபர் பண்ணும்போது தான் இவங்க வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்காங்கன்னு. எஸ், ஆக்ட்ரஸ் பரணியை ரீப்ளேஸ் பண்ணி யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரிச்சயமான ஒரு actress and politician actress Jayalakshmi. இவங்க பூவே உனக்காக, இன்னும் நிறைய விஜய் டிவி சீரியல், சில ஜீ தமிழ் சீரியல்ஸுமே பண்ணியிருக்காங்க. இவங்க தான் இனிமே வந்து நியூ பத்மாவதியா ஆக்ட் பண்ண போறாங்க மௌனம் பேசியதே சீரியல்ல. இதில் இப்போ ஹீரோ ஹீரோயின், அதாவது துளசி ஜனனி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கும் நம்ம ஹீரோக்கும் வந்து மேரேஜ் ட்ராக் நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்கு. இந்த டைம்ல கரெக்டாக நம்ம ரியல் ஜனனி இருக்காங்களே, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒருத்தவங்க ஒரு குரூப் வந்து கிட்னாப் பண்ண பாக்குறாங்க. பட் அங்க இருந்து அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. இனிமே அவங்க யார்கிட்ட போக போறாங்க? இன்னும் அவங்க மனநலம் வந்து கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகல. ஸோ கொஞ்சம் வந்து சைல்டிஷாக தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக சிவா சிவா சிவான் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி சிவா இவங்களை பார்த்தோன்னா அவருக்கு பழைய நினைவுகள் வருமா, இல்லை இவங்க குணமாவாங்களா, இல்லை துளசி வந்து ஜனனி இல்லை நான் துளசி அப்படின்ற அவங்களுடைய ரியல் கேரக்டர் யாரு அப்படின்றத தெரிய வைப்பாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மௌனம் பேசியதே மூவ் ஆக இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.